ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுவோம். உழவு ஓட்டுறது என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அது எப்படின்னா, இப்போ நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா, ஜாண்டீரு, சுவராஜ் இது ஃபேமஸ்ஸு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஃப், சுவராஜ் இது ரெண்டும் ஃபேமஸ்ஸு. மெயினாக எம்எஃப் சரியான ஃபேமஸ். ஆமாம், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதையும் மீறி போனால் கலப்பை வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஆனால் கீர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது நான் ஓட்டுற மெத்தடே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் இவ்வளோ நாள் அனுபவத்தில். நம்ம சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை ஓட்டையில் என்ன பண்ணுவோம், லோ தேர்டு போட்டுக்குவோம். மேக்ஸிமம் பெரிய கலப்பை யாருக்கிட்டையுமே நம்ம பக்கமெல்லாம் இருக்காது. ஐயம்மா குழி மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் பெரிய கலப்பை இருக்காது. சரி அது விடுங்க, கலப்பையே விடுங்க. இது வேணால் பாருங்கள் கலப்பை, மொரட்டு கலப்பை சட்டி மாதிரி. நம்ம லோ தேர்டு போட்டு ஒரு பாஞ்சாயிரம் இப்போ நானே ஃபைவ் எயிட்டி ஃபைவ்லாம் ஓட்டுறேன்னா பாஞ்சாயிரம் வைப்பேன். ரெண்டு வரையும் கீழே இருக்குன்னா பதினஞ்சு பதினாலில் வந்து நிற்கும். அது பாட்டுக்கு போகும், நல்லா குப்பு குப்புன்னு இறங்கிட்டு போகும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுற கீரே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுது. இப்போ இது நெல்லங்காடு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா லோ டாப்பு, லோ டாப்னா லோ நாலாவது கீரில் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் வச்சு ஓட்டுறாங்க. இவங்க ஓட்டுற உழவும் நம்ம ஓட்டுற உழவும் ஒரே மாதிரி தான் இருக்குது உழவுலாம். இல்லை இவங்க மேலால் பிடிக்கிறாங்க, இல்லை நம்ம மேலால் பிடிக்கிறோம், இல்லை இவங்க கீழே இறக்குறாங்க, அவங்க நம்ம கீழே இறக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது பெரிய கலப்பை, நம்மளுக்கு சின்ன கலப்பை, ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். உழவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சேமில் தான் இறங்குது. அதாவது நெல்லங்காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இறங்கும் டூ வீல் டிரைவ்லாம் நண்பா. வண்டிக்காரங்களையும் சொல்லி குறை கிடையாது. இங்கே பாருங்க இப்போ வாருது பயங்கரமாக. எம்எஃப்ல ஐம்பது ஹெச்பி எழுபத்தி ரெண்டு ஐம்பது டிஐ சிம்சன் இன்ஜினா என்னமோ சொல்லி சொல்லுவாங்க பாருங்க, அந்த இன்ஜினு. டிஐங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சிம்சன் இன்ஜின் தான். இன்ஜினே வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் அவ்வளோ பியூராக இருக்கும். அந்த டிஐனா என்னன்னே சொல்லி நிறையா பேருக்கு தெரியாத இருக்கும். டிஐன்னு இருக்கிற இன்ஜின் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் அவ்வளோ தெளிவாக பயங்கரமாக பியூராக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோ டாப் போட்டு பன்னெண்டாயிரம் பின்னு வச்சு ஓட்டுறாங்க. சேம் மூலையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாட்டம் எல்லாமே நம்மளாட்ட தான். ஆனால் கீர் வந்து பார்த்தீங்கன்னா மாறு மாற்றம், சரியான மாற்றம். ஹை ஃபஸ்ட்லேயும் ஓட்டுவாங்களாமா. அதே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர்லாம் ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உழவு இவங்க பக்கம். ஃபஸ்ட் உழவு லோ தேர்டு இல்லைன்னா ஹை ஃபஸ்ட்டு. செகண்ட் உழவு வந்து பார்த்தீங்கன்னா செகண்டு செகண்டில் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னான்னு சொல்லிட்டு சரியாக தெரில. ஆனால் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ஏரியாவில். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை சொல்லி குறை கிடையாது நண்பா. எல்லாம் அப்போ இருந்து ஓட்டினவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சௌரியத்துக்கு ஓட்டி ஓட்டி இதுதான் வழிமுறை அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. வேறு ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ பாருங்கள், லோ தேர்டில் ஓடுது, நம்ம ஊரில் ஓட்டுற மாதிரி. ஏன்னா லோ தேர்டு போட்டு ஓட்ட மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டால், இல்லைண்ணா எல்லா வண்டிக்காரங்களும் லோ டாப்பு இல்லைனா ஹை ஃபஸ்ட்டு தான் அஞ்சு கலப்பை போட்டு ஓட்டுறாங்க. அப்புறம் நம்ம மட்டும் போட்டு ஓட்டினோம்னா உழவு நல்லா வரும், இதை விட இன்னும் நல்லா வரும் பெரிய கலப்பையாக இருக்கிறதுனால. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லி ஒத்துக்க மாட்டாங்க காட்டுக்காரங்க அப்படிங்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருந்த தலைமுறையெல்லாம் அப்படியே பழக்கி விட்டு போயிட்டாங்க நண்பா. ஆனால் சீரியஸாக எம்எஃப்ஓனா எம்எஃப்ஓ தான்ப்பா. அந்த லோடு வாங்குறதே தெரியாத போய்கிட்டு இருக்கு. ஐயம்மா அப்படியே பூ மாதிரி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அஞ்சு கலப்பைக்கு எந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. அது எத்தனை ஹெச்பியில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, பார்க்கலாம் எத்தனை பேர். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஹெச்பி ஃபோர் வீல் டிரைவ் கரெக்டாக இருக்கும் நான் வச்சுருக்க வண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வாடகைக்கும் சரி ஓன் யூஸுக்கும், ஓன் யூஸுக்குலாம் அது அதிகம். வாடகைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அஞ்சு கலப்பைக்கு ஆயிரத்தி இரநூறுவா ரேட்டு, ஆயிரத்தி இரநூறுவா இல்லைனா ஆயிரத்தி நூறுரூவா ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி கரெக்டாக இருக்கும் டெத்துக்கும் மைலேஜுக்கும் எல்லாத்துக்குமே. இல்லை ப்ரோ எங்கள் பக்கம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ஏரியாவுக்குள்ளே எந்த மாதிரி வண்டி செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டு விட்டுப்பாங்க, பார்க்கலாம். அதே மாதிரி எம்எஃப் பிடிச்சவங்களாம் ரெட் கலர் ஹார்ட்டை க கமெண்ட் பண்ணி விட்டுப்பாங்க, பார்க்கலாம் எத்தனை பேருக்கு எம்எஃப் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. ஓகே, இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். அதே மாதிரி வீடியோ வர வீடியோவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. Okay bye.